கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். அடிமையாக வாழுகின்ற வாழ்க்கையை இந்த உலகத்தில் யாருமே விரும்ப மாட்டார்கள். எகிப்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையாக இருந்த பொழுது சந்தோஷமாகவா வாழ்ந்தார்கள்? இல்லை அல்லவா? பார்வோன் என்பவரால் கொடுமைப்படுத்தப்பட்டு, அடிமைப்படுத்தப்பட்டு, ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு எவ்வளவு வேதனை நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்த பொழுது அளவில்லாத ஒரு சந்தோஷம் இல்லையா? அதே போன்றுதான் இந்த உலகத்தின் அதிபதியும் ஒரு பார்வோனை போல நம்மை இன்றைக்கு அவனுடைய அடிமைத்தனத்துக்குள் வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான். அவனுடைய ஆசையை அறிந்து கொண்ட நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாமல் இருக்க வேண்டும் என்றுதான் வேதம் நம்மை பார்த்து பேசுகிறது. 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகிறது, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் நான் ஒன்றுக்கும் அடிமையாக மாட்டேன் என்று. அன்பானவர்களே, எல்லாராலையுமே இன்றைக்கு எல்லாவற்றையுமே ஈஸியாக பயன்படுத்தி கொள்ளத்தக்க அளவிற்கு மொபைல் போன் கையில இருக்கிறது இல்லையா? அதனை எதற்காக பயன்படுத்த வேண்டுமோ அதற்காக மட்டும் தேவைக்கு பயன்படுத்தினால் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்றைக்கு நம்மால் அதற்கு அடிமை ஆகாத ஒரு வாழ்க்கை இன்றைக்கு வாழ முடிகிறதா? அநேகர் காலையில் கண் விழிப்பதே அதனோடு கூடத்தான். இரவு தூங்குவது எப்பொழுதென்று தெரியாமலேயே அதற்குள்ளாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பக்கம் கேம் அடிக்ட் ஆகி மொபைல் ஃபோனில் ஃபுல்லாக கேம் விளையாடிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு ஒரு அடிமை. இன்னும் வீடியோஸ் பார்க்கறதுல ஒரு அடிமை. அது நேரம் மணிக்கணக்காக உட்கார்ந்து இருக்கிறது. அரை மணி நேரம் பார்க்கிறேன் என்று எடுத்த மொபைல் ஃபோனை 6 மணி நேரமானா கூட கீழே வைக்காம அதுலேயே இன்றைக்கு வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கிறவர்கள் எக்கச்சக்கமானவர்கள். சின்ன பிள்ளைகள், வாலிபர்கள், வயோதிபர்கள் என்று வயது வரம்பே இல்லாமல் இன்றைக்கு மொபைல் போனுக்கு அடிமையாக மாறிவிட்டார்கள். அது மட்டுமா, இன்னும் ஒரு சிலர் மாலை 5 மணி 6 மணி ஆகிவிட்டால் டிவிக்கு முன்னால போய் உட்கார்ந்து குடும்ப ஸ்திரீகள் வீட்டில் உள்ள காரியங்களை சரியாக கவனிக்காம, பிள்ளைகளை சரியாக கவனிக்காம, தேவனுடைய சமூகத்துல ஜெபிக்காம இன்னைக்கு சீரியல்ல அடிமையாக இருக்கிறவங்க எத்தனை பேர். ஒரு நாள் பார்க்க முடியலைன்னா கூட எத்தனையோ எதனையோ பறி கொடுத்த போல ஒரு பரிதாப நிலையில இன்றைக்கு இருக்கிறாங்க. அப்படி இன்றைக்கு சினிமா சீரியலுக்கு அடிமையாக இருக்கிறவங்க ஒரு பக்கம், இன்னும் சிலரை பார்த்தா ஒரு நாட்கள்ல கடினமாக உழைத்து உடலை ஆரோக்கியமாக வைத்து கொண்டவர்கள் இன்றைக்கு மெஷினுக்கு அடிமையாகி விட்டார்கள் அநேகர். எனக்கு கையில துணி துவைக்கிறது அநேகருக்கு மறந்து விட்டது. வீட்டுல எமர்ஜென்சிக்கு உடம்பு முடியாம இருக்கிற பொழுது ஒன்றை பயன்படுத்தி கொள்வதில் தவறு இல்லை. ஆனால் அதனையே இன்றைக்கு வழக்கமாக அநேகர் மாற்றி விட்டார்கள்.
அன்புக்குரியவர்களே, இப்படியாக பெற்றோர்களும் பெரியவர்களும் இன்றைக்கு நவீன கருவிகளை மட்டும் அடிமைத்தனத்தை போல அதனையே ஈஸியாக இருக்கிறது என்று பயன்படுத்தி கொண்டே இருந்தால் பின்வருகின்ற சன்னதி யாரை பார்த்து கற்றுக்கொள்வார்கள்? நாம் செய்கிறதை தானே அவர்களும் பின்பற்றுவார்கள். நாம் இன்றைக்கு முயன்ற அளவிற்கு ஒவ்வொன்றுவற்றையும் சரியாக, சீராக, நிதானமாக, பொறுமையாக, நேர்த்தியாக, அழகாக, ஆரோக்கியமாக கடைபிடிக்கிற பொழுது பின்வருகின்ற சன்னதிகளும் நம்மை பார்த்து அவர்களும் அதனை செயல்படுத்த ஆசைப்படுவார்கள். ஆனால் நாம் இன்றைக்கு மொபைல் போன்லையும் சினிமா சீரியலையும் டைமை வேஸ்ட் பண்ணி இன்னைக்கு கிடைக்கிற நேரத்துல ஃபாஸ்டா எல்லாம் மெஷின்ல கடகடன்னு ஓடி முடிக்க வச்சுட்டு அரைக்குறையான ஒரு வாழ்க்கை இன்றைக்கு உலகத்துக்கு அடிமையாக நம்மை ஒப்பு கொடுத்து வாழுகின்ற பொழுது நம்முடைய பிள்ளைகளும் அதனையே பார்த்து இன்றைக்கு கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீங்கள் மறந்து விடக்கூடாது. அன்புக்குரியவர்களே, இதையெல்லாம் விட்டு விட்டு ஏசப்பாவுக்கு அடிமையா வாழ்ந்து பாருங்க. ஏன் இன்னைக்கு நம்மளால அதை செய்ய முடியல? ஒரு டைமான மொபைல் இன்னைக்கு பைபிள் படித்தே ஆகணும், இந்த டைமா ப்ரேயர் பண்ணி ஆகணும், இந்த டைம்ல கரெக்டா ஏசப்போட வார்த்தையை கேட்கணும், அவருடைய பாடல்களை கேட்கணும். அப்படி ஒரு அடிமைத்தனம் நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு ஏன் காணப்படல? வேதத்தை கையில் எடுத்தாலே அநேகருக்கு தூக்கம் வருகிறது. வேதத்தை திறந்து படிக்கணும்னு ஆசை இன்னைக்கு அநேகருக்கு இருக்கிறது இல்ல. எல்லாமே ட்ரெண்டு, ரீசன்ட் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு வாழ்க்கை இன்னைக்கு தலைகீழாக மாறி உலகத்துக்கு அடிமையாக அவன் சத்துருவின் கையில நம்ம இந்த வாலண்டியரா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை தூக்கி கொடுத்துட்டு வாழ்க்கை இன்றைக்கு வெறுத்து போன ஒரு நிலைமையிலே நின்று கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, தயவாக அந்த அடிமைத்தன ஜெயில் வாழ்க்கையிலிருந்து வெளியே வாருங்க. நம்ம நினைத்தால் அதிலிருந்து வெளியே வர முடியும். ஏன்னா நம்ம தானே போய் உள்ள குதிச்சுட்டு இன்னைக்கு நிக்கிறோம். நம்ம வாழ்க்கையை இன்னைக்கு நம்ம ஒரு செல்லுக்குள்ள போட்டு அடைச்சு லாக் பண்ணி வச்சுட்டு உள்ள இருந்துட்டு ஆத்மாவை இன்றைக்கு கெடுத்து கொண்டிருக்கிறோம். சிலவங்க மனுஷனுக்கிட்ட பேசுறதுல ஒரு அடிமை. சில வாலிப பிள்ளைங்க கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட்னு வச்சுட்டு மணிக்கணக்கா பேசிட்டே இருப்பாங்க. அதுல ஒரு அடிமைத்தனம், டைம் போறதே தெரியல. சேட்டிங், இன்னைக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் ஒரு பக்கம், வீடியோ ஷேர் பண்ண, போட்டோ ஷேர் பண்றது, மணிக்கணக்கா பேசுறது, அவுட்டிங் போறது, இதையே வழக்கமாக ஒரு பக்கம் வைக்கிறது. இன்னும் சிலரை பார்த்தீங்கன்னா வீட்டுல குக் பண்றதே அநேகருக்கு மறந்து ஃபாஸ்ட் ஃபுட் மேல ஒரு அதி தீவிரமான ஒரு அடிமைத்தனம். அதை பார்த்து அதை வாங்கி சாப்பிட்டே ஆகணும், அப்படி ஒரு அடிமைத்தனத்துக்குள்ள இன்னைக்கு அநேகர் இருக்கிறாங்க. அன்புக்குரியவர்கள், அடிமைத்தனத்தை குறித்து சொன்னால் அநேகரை இன்னைக்கு சொல்லிக்கொண்டே போகலாம். நம்முடைய வாழ்க்கை இன்னைக்கு இப்படியெல்லாம் இருக்கிறது நினைத்து பார்க்கிற ஒரு தருணம் இருக்கிறதா? இன்னைக்கு நம்ம இப்படிப்பட்ட தவறுகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா ஏசப்பாவை அறிந்திருக்கிறோம், அவருடைய வசனத்துக்கே தலைகீழான ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம்ங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்கிறதா?
வேதம் அதுதான் சொல்லுகிறது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் ஒன்றுக்கும் அடிமை ஆக மாட்டேன். அப்படி ஒரு தீர்மானம் நமக்குள்ள இருந்தாலே நம்ம தூக்கி யாருமே அடிமைத்தனத்துக்குள்ள வைக்க முடியாதுங்க. போனை எடுக்கிறீங்களா, ஒரு கால் பேசணுமா, இல்லை ஒரு எமர்ஜென்சி ஏதாவது ஒன்று பார்க்கணுமா, பார்த்துருங்க, வச்சிருங்க. அதுலயே உட்காந்து ஸ்வைப் பண்ணிட்டே இருந்தா மனம் சொல்லிட்டே இருக்கு, இன்னும் பாரு, இன்னும் பாரு, இன்னும் பாரு. நீங்க இடம் கொடுக்குறீங்க, அதனால நீங்க அதுக்குள்ள அடிமை ஆகுறீங்க. இடம் கொடுக்கலன்னா உங்களை யாருமே தூக்கி அதுக்குள்ள வைக்க முடியாதுல்ல எனக்கு அன்புக்குரியவர்களே. அதே போலதான் ஒவ்வொரு செயல்களையும், இது நமக்குரியதல்ல, இதுக்கெல்லாம் நான் அடிமையாக மாட்டேன், இதுவா நான் வரமாட்டேன், செய்ய மாட்டேன், போக மாட்டேன், ஏசப்பா எனக்கு இதை தான் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க, இப்படிதான் வாழ சொல்லி கொடுத்திருக்கிறாங்க, நான் இப்படிதான் இருப்பேன் என்று எல்லாவற்றையும் அளவோடு பயன்படுத்தி அந்த தேவனுக்கு அடிமையாக வாழ்வதற்கு உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. அந்த அடிமை வாழ்க்கை, கிறிஸ்துவுக்கு அடிமையாக வாழ்ற வாழ்க்கை இருக்கு தெரியுமா, அது ஒரு மதுரமான வாழ்க்கை. அனுபவித்தால் மட்டும்தான் அதுல இருக்கிற ஆழத்தை நீங்க பார்க்க முடியும். எனவே நீங்க இன்னைக்கு எதுல அடிமையா இருக்கிறீங்கன்னு உங்களை நீங்களே கேள்வி கேட்டு அதிலிருந்து வெளியே வருகிறதுக்கு ஏசப்பா கிட்ட கேளுங்க, அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்துக்கு அடிமைகளாக வாழ்வதற்கு நீங்க எங்களை உருவாக்கலை ஏசப்பா. படைத்த பரமதேவனாகிய உமக்கு நாங்கள் மகனாக மகளாக உன் விருப்பத்தை செய்கிற ஒரு அடிமைகளாக வாழ்வதற்கு எங்களை நீங்க உருவாக்கி இருக்கிறீங்க. ஆனா நாங்க இன்னைக்கு அதையெல்லாம் மறந்துட்டு இந்த உலகத்தின் அதிபதிகளுடைய கையில எங்க வாழ்க்கையை நாங்களே வாலண்டியரா கொண்டு ஒப்பு கொடுத்துட்டு அவனுடைய விருப்பமான பாதைகளை நாங்க இன்னைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் ஏசப்பா. நாங்க உண்மையாகவே தெரிந்தே இந்த தவறுகளை செய்கிறோம், எங்கள் குற்றங்களை நாங்கள் உணர்கிறோம் தகப்பனே. இனிமேல் இந்த அடிமைத்தனத்திலிருந்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் உமக்கு நேராக திருப்புவதற்கு கர்த்தர் எங்களுக்கு பலனையும் வாஞ்சையும் கிருபையும் தந்தருளும். இன்று முதல் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை உமக்கு உகந்ததாக வாழ்வதற்கு எங்களுக்கு ஒப்பு கொடுக்க பலன் தாரும். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.